ஹலோ மக்களே, மாயா சீனு சீரியலில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ ஒன்று வந்திருக்குன்னே சொல்லலாம். புவனேஸ்வரி மாயா கிட்ட நீங்கள் கார்த்தி மேலே கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கிடணும், அப்படி செய்யலைன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்க ஒருத்தங்க உயிரை கூட எடுக்க நான் தயங்க மாட்டேன்னு சவால் விடுறாங்க. அதை கேட்ட நம்ம மாயாவும் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அதே சமயத்தில் மாயா நம்ம மேலே கேஸ் போட்டுட்டாளேன்னு ரொம்ப கோபமாக இருக்க ரகுராமும் மாயாவை வீட்டை விட்டு வெளியேற்றலாமான்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்படி எல்லா சைட்லேருந்தும் நம்ம மாயாவுக்கு பிரச்சனை வந்துட்டே இருக்கு. இதெல்லாம் போதாதுன்னு அந்த புவனேஸ்வரி ரகுராம கொலை பண்ணுறதுக்காண்டி ஆட்களையும் அனுப்பிடுறாங்கன்னு சொல்லலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம மாயாவை தான் காட்டுறாங்க. பார்வதி பத்மா எல்லாம் சொத்தை இப்போ பிரிச்சிடலான்னு ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக நம்ம ரிஜிஸ்டரும் சைனை போடும்போது நம்ம மாயா லாயரோட என்டர் ஆயிடுறாங்க. மாயா, நானும் இந்த குடும்பத்தோட வாரிசு தான், என் சம்மதம் இல்லாமல் நீங்கள் எப்படி சொத்தை பிரிக்கலான்னு வெளுத்து வாங்கிடுறாங்க நம்ம பார்வதியும் பத்மாவும். அதை கேட்டால் பத்மாவும் என் அண்ணனே உன்னை மகா இல்லைன்னு சொல்லிட்டா அப்புறம் எந்த உரிமையில இங்கே சொத்து கேட்டு வந்து நிற்கிறேன்னு கேட்குறாங்க. அதுக்கு லாயரும் சரியா பதிலடி கொடுக்குற மாதிரி நம்ம மாயா ரகுராமுக்கு எதிர்த்து ஸ்டே வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டோன்னே நம்ம பத்மாக்கு அப்படியே ஷாக் ஆயிடுது. இந்த டைம்ல இந்த மாயா வந்து நம்ம பிளான் எல்லாம் கெடுத்துட்டாளுன்னு எரிச்சல் ஆயிடுறாங்க. இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா நம்ம ரகுராம் அண்ணனுக்கு மட்டும் இவ ஸ்டே வாங்கினது தெரிஞ்சிட்டுனா நல்லாவே கோபப்படுவாங்கன்னு நினச்சி கொஞ்சம் ஆறுதல் ஆயிடுறாங்க பத்மா. வீட்டுக்கு வந்ததும் பத்மா நம்ம ரகுராம் கிட்ட வர்த்தி வைக்கிற மாதிரி லாயரை கூப்பிடுறாங்க. அவங்க ஃபேமிலி லாயரும் ரகுராம் கிட்ட வந்து மாயா ஸ்டே ஆர்டர் வாங்கினதை பற்றி சொல்லிடுறாங்க. அதை கேட்ட ரகுராமோ மாயா கிட்ட அவ்வளோ கோபப்படுறாங்க. மாயாவும் எனக்கு இந்த வீட்டில் மருமகளாக இருக்கிறத விட உங்களுக்கு மகளாக இருக்கிறது தான் ஆசை அப்படின்னு எவ்வளோ சொன்ன பிறவும் அதை நம்புற மாதிரியில் ரகுராமும் இதெல்லாம் இந்த நிற்கிறவன் பெரியம்மா நம்புவாளாட்டிருக்கோம், நான் எல்லாம் உன் நடிப்பை இன்னும் நம்ப மாட்டேன்னு சொல்லி எரிச்சல் ஆயிடுறாங்க. உன்னை என் பொண்ணு தனாவுக்கு மேலே ஒரு படி உயர்த்தி வச்சு தானே பார்த்தேன், அப்படி இருந்த பிறகு நீ இப்படி என்ன பண்ணிட்டியேன்னு கூட கொஞ்சம் கோபப்படுறாங்க நம்ம மாயா கிட்ட. மாயா எவ்வளோ சொல்லியும் அவங்க சமாதானம் ஆகுற மாதிரி இல்லை. ரகுராம் ஒரு கட்டத்தில் மாயாவை வீட்டை விட்டு துரத்துனாலும் ஒன்றும் இல்லைன்னு நினச்சிடுறாங்க. அதே சமயத்தில் கொஞ்ச நேரத்தில் மாயா, கதிர், தனா வெளியில் போயிட்டு இருக்கும்போது புவனேஸ்வரியும் பார்த்துடுறாங்க. பசுபதி நம்ம மாயா கிட்ட என்னோட தங்கச்சி இத்தனை நாளாக மேரேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணமே உன் பெரியப்பா தான், என் தங்கச்சி மட்டும் இங்கே வருத்தத்தில் தனியாக இருக்கணும், நீங்கள் எல்லாம் எப்படி சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு கோபப்படுறாங்க. அதுக்கு நம்ம மாயாவும் அவங்க தனியாக இருக்கிறதுக்கு காரணம் அவங்க பிடிவாதம் தான். அது மட்டும் இல்லாமல் கார்த்தியை கூட சரியாக வளர்த்துருக்கீங்களா, அவன் என்னடானா அடுத்தவங்க ஒய்ஃபை மேரேஜ் பண்ணுறதுக்கு ஆசைப்படுறான், அப்படித்தானே உங்கள் பையனையும் வளர்த்திருக்கீங்கன்னு கோபப்படுறாங்க. அதை கேட்ட புவனேஸ்வரியோ, ஏ ஒழுங்கு மரியாதையாக பேச, யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா, எதுவுமே பிரச்சனை வேண்டாம்னு நினைச்சேன்னா கார்த்தி மேல உள்ள கேஸை வாபஸ் வாங்கிடுன்னு சொல்லிடுறாங்க. உடனே நம்ம கதிரம் முன் வச்ச காலை பின் வைக்கிற பழக்கம் எங்கள் பரம்பரைக்கே கிடையாது, நான் எப்படி கேஸை வாபஸ் வாங்க போகிறதில்ல, அந்த கார்த்தியை ஜெயிலில் அடைக்காம விட மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட புவனேஸ்வரியும், நீ மட்டும் கேஸை வாபஸ் வாங்காம கார்த்தி ஜெயிலுக்கு போறானா உங்கள் குடும்பத்துலேருந்து ஒருத்தவங்களை கொலை பண்ணுறது கூட நான் தயங்க மாட்டேன்னு சவால் விடுறாங்க. அதை கேட்ட உடனே நம்ம மாயா தனா எல்லாம் அப்படி ஷாக் ஆயிடுறாங்க. ஏற்கனவே சாமியார் ஏதோ சொல்லியிருக்காங்களே, நம்ம குடும்பத்தில் இருக்க ஒருத்தங்க உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னாங்களேன்னு ஞாபகம் வந்துடும் மாயாவுக்கு. அதே டைம்ல சொன்ன மாதிரியே புவனேஸ்வரி ரவுடிங்களை அனுப்பி நம்ம ரகுராமோட கை காலெல்லாம் கெட்டி போட்டு ஒரு கத்தியை வச்சு அவங்கள குத்ததுக்கு போறாங்க. அப்படி அவங்கள குத்தும் போது கரெக்டாக நம்ம ஜானகி பார்த்துடுறாங்க. லாஸ்ட்ல பார்த்தா இந்த மாதிரி அதிர்ச்சி கனவு கண்ட நம்ம ஜானகியும் தூக்கத்துலேருந்து முழிச்சிடுறாங்க. அப்படி எழும்பி ரகுராம பார்க்குறாங்க. ரகுராமோட உயிருக்கு ஏதோ ஆபத்து வரப்போறது மாதிரி அவங்க மனசாட்சி அவங்கள்ட்ட சொல்லிட்டே இருக்குது. உடனே ஜானகியும் ரகுராம் கலத்தி போட்ட கயிறை தேடி பார்க்குறாங்க. ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டு அந்த கயிறை ரகுராம் தூங்கிட்டு இருக்கும்போதே அவங்க கையில் கட்டிடுறாங்க. எப்படியாவது தன்னோட கணவனை காப்பாற்றணும், எதுவுமே அவங்களுக்கு ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி மனசில் வேண்டிகிட்டே இருக்காங்க கடவுளை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாயாவும் புவனேஸ்வரி சொன்னதெல்லாம் ஜானகிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டே, நம்ம மட்டும் இப்போ பெரியம்மா கிட்ட சொன்னால் அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க, அவங்களையும் போட்டு கொலப்பாட்டான்னு நினைக்கிறாங்க. அப்படி அந்த புவனேஸ்வரினால நம்ம குடும்பத்துக்கோ இல்லை ரகுராம் பெரியப்பாக்கோ எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்னே யோசிச்சுட்டே இருக்காங்க. நம்ம மாயா எப்படியும் ரகுராம் இந்த இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து காப்பாற்றுவாங்க. அப்படியே தன்னோட உயிரை காப்பாத்தின மாயாவை மறுபடியும் மகளா ஏத்துப்பாங்க நம்ம ரகுராம்.